24வது பாசுரம். இந்த பாசுரம் ரொம்ப அருமையான பாசுரம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே தமிழிலே அர்ச்சனை எப்படி செய்ய வேண்டும், இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, போற்றி மந்திரங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். ஓம் கேசவாய நமகா, மாதவாய நமகா, கோவிந்தாய நமகா, அதெல்லாம் நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னுட்டு இப்போ ரொம்ப பேர் ஏக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டாள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே, ஒரு 1400 1500 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழிலே மந்திரங்களை செய்து தந்திருக்கிறாள், போற்றி மந்திரங்களை செய்து தந்திருக்கிறாள். அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் பாக்கி பேரெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன போற்றி மந்திரம்? இறைவன் தோத்திர பிரியன், அவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணா ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட எம்பெருமானை எப்படி தமிழ் மந்திரத்தாலே போற்றுவது அப்படி என்பதை நமக்கு முதல் முதலில் சொல்லி தந்தவள் ஆண்டாள். அதுதான் இந்த பாசுரத்தில் இருக்கு. அந்த போற்றி மந்திரங்களை சொல்லுகின்ற பொழுது அவனுடைய பெருமை, அவனுடைய வரலாறு எல்லாவற்றையும் சேர்த்து சொல்ல வேண்டும். இறைவனை போற்ற வேண்டும். கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் அப்படின்னு சொன்ன. இந்த கோப்புடையனா அழகியன்னுட்டு அர்த்தம். ஆனா அடியேன் வேறு விதமாக அதுக்கு அர்த்தம் சொல்றதுண்டு. நம்முடைய கோப்புக்களெல்லாம் வைத்திருக்கக்கூடிய அவனுடைய சிங்காசனம், அந்த டேபிள்ல நம்முடைய கோப்புக்களெல்லாம் இருக்கு. நம்ம என்ன எப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அவன் என்ன எப்படிங்கிறத நம்ம சொன்னாதான் நம்ம ரெண்டு பேருக்குமே அந்த புரிதல் ஏற்படும். பகவானை ஜீவாத்மா அறிய வேண்டும். அந்த ஜீவாத்மா என்பது 24வது தத்துவம். அதனால்தான் 24வது பாசுரமாக இந்த பாசுரத்தை ஆண்டாள் கொடுக்கிறாள். இந்த போற்றி மந்திரத்தை அவள் முதலிலே ஆரம்பிக்கும் பொழுதே எப்படி ஆரம்பிக்கிறா? இப்போ சில பேருக்கு தாத்தா இனிஷியல் இருக்கும், அப்புறம் அப்பா இனிஷியல் இருக்கும், அப்புறமா இவருடைய பேர் இருக்கும். அது ஒரு மரபு இருக்கு. அந்த மாதிரி இவர் ஆரம்பிக்கும் போது ரொம்ப பழைய அவதாரமான வாமன திரிவிக்ரம அவதாரத்தை எடுத்துக்கொள்ளுகின்றார். அது மேலே இவளுக்கு ரொம்ப அன்புன்னு வச்சுக்கிங்களா. ஏன்னா அந்த அவதாரத்தை ரிப்பீட்டடாக பாடுறா. 3 செக்மெண்ட். முதல் பத்துல பாடுறா, ரெண்டாம் பத்துல பாடுறா, மூன்றாம் பத்துல பாடுறா. முதல் பத்துல மூணாவது பாசுரத்துல பாடுறா ஓங்கி உலகளந்த உத்தமன்னுட்டு. ரெண்டாவது செக்மெண்ட்ல அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானேன்னு பாடுறா. இந்த செக்மெண்ட்ல எடுத்த எடுப்புலையே அன்றைய உலகம் அளந்தாய். அவன் தான் முதல் சர்வேயர், இந்த உலகத்தையெல்லாம் அளந்தவன். நம்ம நினைச்சு பாருங்க, நம்ம எல்லாம் நம்ம நிலம் நம்ம நிலம்னுட்டு எழுதிக்கிறோம். ஆனா ஆழ்வார் சொல்றார், வாமனன் மண் இது என்னும். இது வாமனனுடைய மண்ணு, நம்மளா எடுத்துக்கிட்டு வந்தோம். நமக்கு கொஞ்சமாவது அந்த சிந்தனை வேண்டாமா? நம்ம பேர்ல நிலம் எழுதிக்கிறோமே, இதை எடுத்துக்கிட்டு போக முடியுமா? நம்முடைய உடம்பே நமக்கு சொந்தம் இல்லாத போது நம் பெயரில் இருக்கிற நிலம் மட்டும் நமக்கு எப்படி வரும்? எல்லா உலகத்தையும் அளந்தவன் அவன்.
அளத்தற்கு அரியா என்று சொல்றார். அப்படி அளந்தவன் ஃபர்ஸ்ட் சர்வேயர், முதல் சர்வேயர் பெருமாள் தான். தன்னுடைய நிலத்தை தானா பட்டா போட்டு எழுதிக்கிட்டாராம். ஏன்னா அவன் கிளைம் பண்ணிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக. அன்றைய உலகம் அளந்தாய் அடி போற்றி என்கிறார். அப்படிப்பட்ட திருவடிகள். இப்ப திருவிக்கிரம அவதாரத்துக்கு ஒரு பல்லாண்டு பாடுறான். ஆரம்பிக்கும் போதே அன்றைய உலகம் அளந்தாய் அடி போற்றி. அவனுக்கு ரொம்ப குஷி ஆயிட்டான். யாரை பத்தி சொல்றான்? வாமன அவதாரம். உடனே கண்ணனுடைய அவதாரத்துக்கு ரொம்ப அண்மையில இருக்கக்கூடிய அவதாரம் ராம அவதாரம். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. ஏன்னா ஒரு பாட்டு ஆண்டாள் பாசுரத்திலே பாடுகின்ற பொழுது அந்த சொல் ஏற்கனவே வந்திருக்கு, அதை திருப்பி சொல்லுவா. செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலான்னுட்டு பின்னாடி சொல்ல போறா. சென்று செருச்செய்யும் குற்றமன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியேன்னுட்டு ஏற்கனவே செஞ்சிருக்கிறா. அதனால இந்த சென்று சென்று என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால சென்றங்கு அங்கு சென்று, அது மட்டும் இல்லை, அன்றைய உலகம் அளந்தா எடி போற்றி என்று சொல்லும் பொழுது இன்னொரு விஷயத்தையும் காமிக்கிறா பாருங்க. அன்றி அவ்வுலகம்னு சொல்லலை, தான் எந்த உலகத்திலே இருந்தோமோ அந்த உலகம், இந்த உலகம், இந்த உலகத்திலே இருந்தாதான் கதி கிடைக்கும். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேன்னுட்டு நம்மாழ்வார் சொன்னார். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. அதனால இந்த உலகம் அப்படி சொல்லிட்டு சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. பொன்றச் சகடமுதைத்தாய். பொன்றுதல் அப்படின்னு சொன்னாலே அழித்தல், சாகும்படி வைத்தல் அப்படின்னுட்டு அர்த்தம். அந்த சகடாசுரன் போய் அந்த வண்டியில போய் பூந்துக்கிட்டான். சகடாசுரன் ஒரு சகடத்துல குழந்தைய கட்டி போட்டுட்டு அந்த அசோத போறா, வந்து பார்த்தா இறந்து கிடக்கிறான். அந்த வண்டி தூள் தூளா போயிருக்கு. பொன்ற சகடம் உதைத்தாய். அந்த திருவடிக்கு தானே பல்லாண்டு பாடுறான். இந்த திருவடி தானே இந்த கீர்த்தியை செய்தது, இந்த பெரும் புகழை செய்தது. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய்ங்கிறது இதுலதான். ஒரு கவன்கல் விட்டெறிகிற மாதிரி கபித்தாசுரன் வத்சாசுரன் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இந்த அசுரனை வைத்துக்கொண்டு அந்த அசுரனை மாய்க்கிறான். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. அந்த குணம் இருக்குது இல்லையா, எத்தனை பரிவு. அவன் இந்த ஆயர் குலத்தை உகந்தான், ஆயர் குலத்திலே இருக்கிற மங்கையர்களை உகந்தான், ஆயர் குலத்திலே இருக்கக்கூடிய சிறுமிகளை உகந்தான், அவர்கள் வளர்க்கின்ற அந்த பசுமாட்டுக்களை உகந்தான். எல்லாவற்றையும் விட அந்த பசுமாட்டுக்களுக்கு பரம வாத்சல்யத்தோடு இருக்கக்கூடிய அந்த கன்றுகளை அவன் உபகரித்தான். அவனுக்கு ரொம்ப ஆசை அதுலதான். எங்க திவத்திலும் நிறைமேத்தேன்னு சொல்றார். பரமபதத்துல கூட அவன் மாடு மேய்க்கிறதுல அவனுக்கு ரொம்ப இஷ்டமா. அதுவும் இந்த கன்றுகளோட விளையாடுறது.
அதனால அந்த கன்றுகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. அந்த குணம் வாத்சல்ய குணம். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி. ரொம்ப அற்புதமான வரி. ஏன்னா ஏற்கனவே ஒரு சொல் சொல்லி இருக்கிறார், கூர்வேல் கொடுந்தொழிலன். அந்த வேலுக்கு அங்க மொத பாட்டிலேயே ஒரு அச்சாரம் போட்டு விட்டான். அந்த வேலை இவன் எடுத்து வச்சிருக்கிறான். கூர்வேல் கொடுந்தொழிலன் என்னதால வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. ரொம்ப அற்புதமான வரி இல்லையா? இந்த ஒரு வரி பாருங்க, பகைவனை கெடுப்பதல்ல, பகை கெடுத்தல். கெட்ட எண்ணத்தை தான் போக்க வேண்டும். ஆளை அடிக்கிறது வேலை கிடையாது, குணங்களை மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் எல்லாரையும் சாவடிக்கணும்னா அந்த உலகத்துல யார் மிச்சம் இருப்பாங்க? எவன்கிட்டயாவது கெட்ட குணம் இருக்குதா? சீதை சொல்லுகின்றாள் அசோகவனத்திலே, அனுமார் போய் கேட்கிறாரு, இங்க இருக்கிறவங்களை எல்லாம் அடிச்சு துவைச்சிடுறேன், எல்லாரும் உன்னை கஷ்டப்படுத்தினவன் தானே, இவங்க எல்லாம் குற்றம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லும்போது சீதை சொல்றா, குற்றம் செய்யாதவர்கள் யார் இருக்கிறாங்கன்னுட்டு ஒரு ஒன்று சொல்லு நீ, அதுக்கப்புறம் நான் உனக்கு பதில் சொல்றேங்கிறார். அப்ப குற்றம் செய்யாதவர்கள் இருக்க முடியாது. அப்ப அந்த குற்றத்தை நீக்க வேண்டுமே தவிர குற்றம் செய்தவர்களை நீக்கக்கூடாது. இவ்வளவு பெரிய வாழ்வியல் தத்துவம் ரொம்ப அனாயாசமா சொல்லிட்டு போறா ஆண்டாள். வென்று பகை கெடுக்கும், பகைவனை கெடுக்கும் இல்ல, பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என கூர்மையான வேல் ஒரு ஞானத்தை தந்துவிட்டால் தன்னை மனிதன் உணர்வான். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். நான் இங்க எதுக்காக வந்திருக்கிறோம்? தொண்டு பண்ண வந்திருக்கிறோம். என்றென்றும் எப்பொழுதுமே ஒரு கைங்கரியம் தான். என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கியல. இப்ப கேட்கிறா ஒரு கேள்வி, என்னைக்கோ வாமன அவதாரம் நடந்தது, என்னைக்கோ ராம அவதாரம் நடந்தது, இன்னைக்கு வந்து நீ பாடுறியன்னு சொன்னா கதேஜலே சேது வந்தம்னுட்டு ஒரு விஷயத்த நம்முடைய ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. இந்த அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் இதே வேலையா? என்ன வேலை? என்னைக்கோ நடந்ததெல்லாம் படிச்சுக்கிட்டு படிச்சுட்டு சில பேர் பழைய கதையை படிச்சுட்டு அழுவான் இல்லையா? அந்த மாதிரி இவர்கள் பழைய வரலாறுகளை பார்க்கும்போது பகவானுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சு, அது ஒரு பாவனாகர்ஷம். அதனால இவர்களுக்கு கண்ணீர் வந்து விடுமா? அன்னைக்கு யாருமே மங்களாசாசனம் செய்வதற்கு இல்லையே. அதனால வெள்ளம் போன பிறகு அணை கட்டுவது, வெள்ளத்திலே அணை கட்ட முடியாது, அது ஒரு விஷயம் இருக்கு. வெள்ளம் போன பிறகு அணை கட்டு, அடுத்த வெள்ளம் வராமல் இருக்கணும் இல்லையா? அடுத்து பகவானுக்கு ஆபத்து வராமல் இருக்கணும் இல்லையா? அதனால அதுலேயே ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இன்று யாம் வந்தோம். எப்படி சொல்லணும்? அது பாட்டு, பாட்டுக்கு ஒரு அன்வயம் பண்ணிட்டு இருக்கு. அன்றைய உலகம் அளந்தாயடி போற்றி இன்று யாம் வந்தோம், சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி இன்று யாம் வந்தோம் அப்படின்னுட்டு சொல்லணுமா? இப்படி பாட்டுக்கு ஒரு அழகான அன்வயத்தை கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட 24ஆம் பாட்டிலே 6 குணங்கள், ஒரு வைஷ்ணவனுக்கு இருக்க வேண்டிய 6 குணங்கள், எம்பெருமானை போய் சேர வேண்டிய வழிகள், இந்த 6 என்கிறது பெரிய விஷயம். அந்த விஷயத்தை தான் இந்த பாட்டிலே ஆண்டாள் நமக்கு காட்டி கொடுக்கிறாள்.
அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி. சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி. அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி. சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி. சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய், பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய், கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய். இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய்.